திரிபுரால கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர்கள் அவங்கெல்லாம் தோல்வி அடைந்த பிறகு அங்க இருக்கிற பொதுமக்கள் எல்லாம் அந்த சிலைகளை அகற்றினாங்க. எங்க பார்த்தாலும் சிலை வைக்கிறது தானே வேலை. இப்ப நீங்க எங்க பார்த்தாலும் எங்க போனாலும் அண்ணா ஈவேரா இருக்கு. திட்டமே பாருங்க, விஸ்வகர்மா திட்டம், அது மோடி திட்டம் அல்ல. இந்த விஸ்வகர்மா மக்களை அவமதிக்கக்கூடிய வகையில விஸ்வகர்மா திட்டத்தை கலைஞர் கருணாநிதியின் கைவினைஞர்கள் திட்டம் அப்படின்னு மாத்திட்டாங்க பாருங்க. அப்போ இவங்க எந்த இடத்திலுமே
சாதாரண விஷயம் கிடையாது. அன்றைய பொழுதிலே வாஞ்சிநாதனுக்கும் பிராமணர் மிகப்பெரிய ஒரு சரித்திரத்தை பேர் இருக்கு. எங்களை மீறி உங்களை தொட முடியாது என்று சொல்லி உங்களுக்கான உங்களுடைய உரிமையை மீட்டு தருவேன் என்று கூறி இந்த வருகின்ற அனைத்து பிராமண சங்க தலைவருக்கும் இந்த விழாவை சிறப்பான சோழைகள் அவருக்கும் அர்ஜுன்ஜி அவர்கள்.
அப்படின்னு இந்த உலகத்தில் உள்ள சகல உயிரினங்களும் சுகிச்சு வாழணும், சந்தோஷமா வாழணும் அப்படின்னு பிரார்த்திக்கக்கூடிய.
தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி, அனைத்து பிள்ளைமார் சங்கம் மற்றும் பிராமண சமூக அமைப்புகள் அனைவரும் ஒருங்கிணைந்து தமிழகத்திலே தொடர்ந்து பிராமணர்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரம், பிராமண சமூகத்தினுடைய குடும்ப பழக்க வழக்கங்களை இழிவுபடுத்துவது, திராவிட மாடல் என்கிற பெயரிலே தொடர்ந்து பிராமணர்களை அவமதிப்பது, இவற்றையெல்லாம் தடை செய்ய வேண்டி தொடர்ந்து நாங்கள் செயல்பட்டு வருகிறோம். கடந்த நவம்பர் மூன்றாம் தேதி சென்னையிலே மிகப்பெரிய ஒரு கோரிக்கை பேரணி, பிராமண சமுதாயத்தை பாதுகாப்பதற்கு தனியாக பிரத்யோகமாக எப்படி பிற சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அவமதிக்கப்பட்டால் இழிவுபடுத்தப்பட்டால் பிசிஆர் ஆக்ட் மாதிரி இருக்கக்கூடிய சட்டத்தில் நடவடிக்கை எடுக்கிறாங்க, அதே மாதிரி பிராமண சமூகம் இழிவுபடுத்தப்பட்டாலும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். சனாதன எதிர்ப்பு என்கிற போர்வையிலே ஹிந்து சமயத்தை தொடர்ந்து அவமதித்து வருகிறார்கள். சென்னையிலே நடைபெற்ற நிகழ்ச்சியை தொடர்ந்து திராவிடர் கழகம் அன்று மாலையே மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சியை அவர்கள் நடத்தி தொடர்ந்து பிராமண சமூகத்திற்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரத்தை கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சபரிமலை ஐயப்பன் திருக்கோயிலுக்கு விரதம் இருந்து மாலை அணிந்து புனித யாத்திரை மேற்கொள்ளக்கூடிய இந்த புண்ணியமான அந்த காலகட்டத்திலே ஐயப்பனை இழிவுபடுத்தக்கூடிய வகையிலே ஐயம் சாரி ஐயப்பா என்கிற பாடலை பாடி, வேறு மதத்தை சார்ந்தவர் அவர் அந்த பாடலை பாடி ஐயப்ப பக்தருடைய மனதை புண்படுத்தி இருக்கிறார்கள். அந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்து கொண்ட நடிகை கஸ்தூரி அவர்கள் துன்புறுத்தப்பட்டார். அவரை வந்து ஒரு பெரிய தீவிரவாதியை கைது செய்வது போல தொடர்ந்து ஹைதராபாத்துக்கு போய் அவங்கள வந்து பிடிச்சிட்டு வந்தாங்க, சிறையில் அடைச்சாங்க. தொடர்ந்து இந்து மக்கள் கட்சியினுடைய தலைவராகிய என் மீது கைது நடவடிக்கை, எப்படியாவது சிறையிலே அடைக்க வேண்டும் என்கிற அந்த அராஜக போக்கு. அதனைத் தொடர்ந்து நக்கீரன் கோபாலை இழிவுபடுத்தி விட்டார்கள் என்று சொல்லி நக்கீரன் கோபால் தொடர்ந்து பிராமண சமூகத்தையும் இந்து சமுதாயத்தையும் இந்து துறவிகளையும், குறிப்பாக சத்குரு ஜக்கி வாசுதேவ் அவர்கள், ஈசா யோக மையம் இவற்றை குறித்து அவதூறு பிரச்சாரத்தை தொடர்ந்து செய்து வருகிறார். அவரை கண்டித்து நடந்த அந்த ஆர்ப்பாட்டத்திலே பேசியதற்காக இந்து மக்கள் கட்சி இளைஞரணி ஓம்கார் பாலாஜி அவர்கள் கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டதோடு மட்டுமல்ல, அவரை கைது செய்து காவல் நிலையத்திலே வைத்து சட்டவிரோதமாக ஒரு ஸ்லேட்டை கையில கொடுத்து படம் எடுத்து அதை வந்து இந்த டிஎம்கே ஐடி விங் அது மாதிரி இந்த திராவிட ஊடகங்களுக்கு கொடுத்து அவமானப்படுத்தக்கூடிய அந்த சதி செயலை செய்தார்கள். H Raja அவர்கள் ஒரு அகில இந்திய கட்சியினுடைய தேசிய செயலாளராக இருந்து இப்பொழுது தமிழ்நாடு பாஜகவினுடைய பொறுப்புக்குழு தலைவராக இருந்து வந்த திரு H Raja அவர்கள் திரிபுராவிலே ஏற்பட்ட அரசியல் மாற்றம், அங்கே சிலைகள் அகற்றப்பட்டது, அதுபோல தமிழகத்திலும் வரும் அப்படிங்கிற மாதிரி பேசினதுனால கனிமொழி குறித்து பேசியதன் காரணமாக அவருக்கு வந்து நீதிமன்றத்துல ஆறு மாத காலம் ஆறு மாத காலம் ஓராண்டு காலம் தண்டனை, ஹெச் ராஜாவுக்கு தண்டனை. தொடர்ந்து இப்ப இந்த இசைவாணி மேல புகார் கொடுத்திருக்கிறோம், இசைவாணி மேல ஒரு எஃப்ஐஆர் கூட போடல. பெரியார் திராவிடர் கழகம் பிராமண சமூகம் தான் ஆட்டிசம் குழந்தைகளை உற்பத்தி செய்கிறது, ஆகவே பிராமண சமூகத்தை தடை செய்ய வேண்டும், பிராமண பெண்கள் என்னென்னமோ கடுமையான வார்த்தைகள்ல பேசுறாங்க, அவங்க மேல நடவடிக்கை எடுக்கல. ஆனா இசைவாணி மேல யார் புகார் கொடுத்தாங்களோ அவங்க மேல எல்லாம் வந்து இப்பொழுது நடவடிக்கை எடுக்கக்கூடிய சூழ்நிலை. இத்தகைய அநாகரிக செயல்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். சனாதன ஹிந்து தர்மத்தை பாதுகாக்க ஜனநாயகமாக சட்டப்பூர்வமான வழியிலே செயல்படக்கூடிய எங்கள் மீது தொடர்ந்து அடக்குமுறையை ஒடுக்குமுறையை ஏவி வருகிறார்கள். இதை கண்டித்து வரக்கூடிய ஜனவரி ஐந்தாம் தேதி மதுரை பழங்காநத்தத்திலே ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதம் இந்த கோரிக்கைகளை எல்லாம் வலியுறுத்தி நடைபெற இருக்கிறது. அந்த உண்ணாவிரத போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்துவது குறித்து இன்று ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த உண்ணாவிரத போராட்டத்திலே ஹிந்து ஆதரவு சக்திகள் அனைவரும், நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஹிந்துக்களுக்கு ஆதரவா எந்த நிகழ்ச்சியும் நடத்த முடியாது. வங்கதேச ஹிந்துக்கள் தாக்கப்படுகிறார்கள், அங்கே இனப்படுகொலை செய்யப்படுகிறார்கள். அதை கண்டித்து பாரதிய ஜனதா கட்சி, இந்து முன்னணி, இந்த அமைப்புகள் ஒரு பெரிய போராட்டத்தை எல்லா மாவட்டத்திலையும் நடத்துறாங்க. அந்த போராட்டம் நடத்துவதற்கு தடை, அவங்களை பிடிச்சி ஜெயிலில் அடிக்கிறாங்க, அடைக்கிறாங்க. அரசாங்கம் செய்யக்கூடிய ஏதாவது ஒரு தவறுகளை சுட்டி காட்டணும், ஹிந்துக்களுக்கு இந்த இடத்துல பாதிப்பு, அப்படின்னு நம்ம ஏதாவது சொன்னா உடனே அதற்கும் தடை விதித்து எங்களுடைய ஜனநாயக அடிப்படை உரிமைகளை எல்லாம் நசுக்கக்கூடிய போக்கு இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகளை அவமதிப்பது, பிராமண நிறுவனங்களை குறிவைத்து, அது கல்வி நிறுவனமா இருக்கலாம் அல்லது தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், அவற்றையெல்லாம் குறிவைத்து அதன் மீது ஒருதலை பட்சமாக நடந்து கொள்வது, மத்திய அரசாங்கத்தினுடைய எந்த ஒரு திட்டங்களையும் இந்த தமிழகத்திலே செயல்பட விடாமல் தடையாக இருப்பது. விஸ்வகர்மா திட்டம் இப்ப நாடு முழுக்க அமுல்படுத்தப்பட்டிருக்கு. ஆனா இங்க மட்டும் அந்த விஸ்வகர்மா திட்டத்துக்கு கலைஞர் கைவினை திட்டம் என்று சொல்லி கருணாநிதியுடைய படத்தை போட்டு அவங்க அதே திட்டத்தை வந்து, அதாவது விஸ்வகர்மான்னு வந்துடக்கூடாது, விஸ்வகர்மா சமூகத்தை அவமதிக்கணும், விஸ்வகர்மாங்கிற பேர் எங்கேயும் இருக்கக்கூடாது, அதுக்கு வந்து அதை குலத்தொழில் திட்டம்னு சொல்லி ஒரு ஜாதி முத்திரை குத்தி, அதே மாதிரி நாடு முழுக்க ஏழைகளுக்கான பொருளாதார அடிப்படையிலே இடஒதுக்கீடு, இடபிள்யூஎஸ் என்று சொல்லுகிறார்களே, பொருளாதார அடிப்படையிலே ஏழைகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு சுமார் அறுபத்தி எட்டு சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அதிலே பயன்பெறுகிறார்கள், முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் கூட பயன்பெறுகிறார்கள். நாடு முழுக்க இது அமல்படுத்தப்பட்டிருக்கு. கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சி புரிகின்ற இடத்துல ஏழைகளுக்கான இடஒதுக்கீடு பத்து சதவீதம் அமல்படுத்தப்பட்டிருக்கிறது கல்வியில, வேலை வாய்ப்புல. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் இந்த இடபிள்யூஎஸ்க்கு அனுமதி கிடையாது. தமிழ்நாட்டுல எல்லா பாடத்திட்டங்களிலும் இந்த திராவிட கொள்கைகள் திணிக்கப்படுகிறது. இப்ப அது கூட ஒரு வழக்கு இப்ப நீதிமன்றத்திலே வந்திருக்கிறது. ஆரிய திராவிட இனவாதம் ஒரு கட்டுக்கதை, historically it is not proved. இப்ப பள்ளி பாடத்திட்டங்களிலேயே ஒரு பள்ளிக்கூடத்துல வந்து பாவ புண்ணியத்தை பற்றி பேசிய மகாவிஷ்ணு கைது செய்யப்பட்டார். வங்கதேச இந்துக்களை பாதுகாக்க வேண்டும் என்று குரல் கொடுத்த சத்குரு ஜக்கி வாசுதேவ் அவர்கள் மீதும் நம்முடைய அந்த ஈசா யோக மையத்தின் மீதும் கடுமையான நடவடிக்கைகள், அதை அவதூறு செய்வது, இது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. பிராமண பெண்கள் அவமானப்படுத்தப்படுகிறார்கள், கோயில்கள் அவமானப்படுத்தப்படுகிறது, அர்ச்சகர்கள், சிவாச்சாரியார்கள் இவர்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள். அவங்களுடைய கடமையை அவர்கள் செய்ய முடியவில்லை. ஒரு ஈஓ வச்சுட்டு அவங்கள மிரட்டுறது, அவங்க இடத்துக்கு வேற யாராவது கொண்டு வந்து போடுறது, இத்தகைய இந்த இழிவுகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே அர்ச்சகர் சமுதாயத்தை, பிராமணர் சமுதாயத்தை, சிவாச்சாரியார்களை, பட்டாச்சாரியார்களை இவர்களை எல்லாம் அவமதிக்கக்கூடிய இந்த போக்குக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதற்காக அதை அரசாங்கத்தினுடைய கவனத்தை ஈர்த்து, எல்லோருக்குமான அரசுங்கிறாங்க, இவர்களையும் பாதுகாக்க வேண்டும். சும்மா வீட்டுக்குள்ள கூப்பிட்டு ரகசியமா பூஜைகள் பண்ணி கொள்வது, அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க மட்டும் தான் கோயிலுக்கு போவது, இது மாதிரியான ஒரு கோடி இந்துக்கள் எங்ககிட்டயும் இருக்கிறாங்கன்னு சொல்லிக்கிறது, இது வந்து ஏமாற்றக்கூடாது. இந்த மக்களுடைய குறையும் கேட்க வேண்டும் என்பதற்காகத்தான் அனைத்து சமுதாய தலைவர்களும் பங்கேற்கக்கூடிய வகையிலே இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. எல்லோரும் பங்கெடுத்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சி வெற்றி அடைவதற்கு உதவி செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இவ்வளவு தூரம்
ஆயிரம் பேர் பங்கெடுத்துக்கிட்டாங்க. ஆனா அவங்க என்ன பண்றாங்கன்னா, இல்ல வெறும் எட்டு பேர் தான் பங்கெடுத்துக்கிட்டாங்கன்னு செய்தி போடுறாங்க. உமா ஆனந்தன் அவர்கள் வெற்றி பெற்றார்கள், ஆனா அவங்கள பட்டு மாமி எட்டு ஓட்டு அப்படின்னு கேவலப்படுத்தினாங்க. அதனால அவங்க அப்படி சித்தரிக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சி மிகுந்த எழுச்சியோடு தான் நடைபெறும்.
இல்ல சார், நீங்க சொல்றதுலயே வந்து இந்துக்கள் முப்பதாயிரம் பேருன்றது ரொம்ப குறைவானது இல்லையா?
குறைவானதுதான்,
ஜாதி, மதம், மொழி, இனம் இதில் பிரிக்கப்பட்டு தானே உங்களை வந்து ஈஸியா எல்லாரும் வசைப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு.
உண்மைதானே, உண்மைதானே, உண்மைதான்.
இவங்களை ஒருங்கிணைப்பதற்கான ஒரு முயற்சி ஒரு தலைவரா நீங்க என்ன எடுத்துக்கிறீங்க?
இப்ப அந்த முயற்சி, அந்த முயற்சியினுடைய ஒரு கட்டம் தான் இது. இப்ப சபரிமலை ஐயப்ப பக்தர்கள் ஏராளமான பேர் போறாங்க. ஐயப்ப சாமி மலைக்கு மாலை போட்டு ஏராளமான பேர் போறாங்க. திட்டமிட்டு இசைவாணி ஒரு கிறிஸ்தவ பெண்மணி கழுத்துல சிலுவையை அணிந்து கொண்டு அவங்க வந்து காரி துப்பட்டான்னு எல்லாம் அந்த பாட்டுல இடம் பெறுகிறது. எல்லா ஐயப்ப பக்தர்களும் இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கணும். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா மதுரையில திருவிழா நடக்குது, சித்திரை திருவிழா. லட்சக்கணக்கான மக்கள் கூடுறாங்க. அந்த சித்திரை திருவிழாலேயே பல்வேறு விதமான முறைகேடுகள், அங்க வந்து ரவுடித்தனதெல்லாம் நடந்தது. இந்த எல்லா மக்களும் கோயிலுக்கு வந்தா மட்டும் பத்தாது. நாம் நம்முடைய சனாதன தர்மத்தை பாதுகாப்பதிலே நாம் எல்லோரும் முன் முன்னிற்க வேண்டும். எல்லாரும் முன் வரணும். இப்ப பிரதோஷத்துக்கு லட்சக்கணக்கில் மக்கள் கூடுறாங்க. திருவண்ணாமலை தீபத்துக்கு எவ்வளவு பேர் கூடுகிறார்கள். ஆகவே இந்த மக்கள் பக்தி உணர்வு இருக்கு, அது இந்து சமய உணர்வாக அது மாற வேண்டும். அப்பதான் வந்து இந்து சமுதாயத்தை, நம்முடைய கோயில்களை, நம்முடைய பாரம்பரியத்தை, பண்பாட்டை, கலாச்சாரத்தை காப்பாற்றணும். இப்ப பாருங்க, மணியம்மையினுடைய நிகழ்ச்சியை கொண்டாடுறாங்க. ஏதோ திராவிட கருத்தியல்னு ஏதோ ஒரு அமைப்புல கொண்டாடுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, குடும்பங்களை உடைக்க வேண்டும், வீட்டுல சமையல் அறை கூடாது, பெண்கள் வந்து அவங்க வந்து எத்தனை பேர்த்த வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம், பெண்கள் வந்து ஆண்கள் அணியக்கூடிய உடை அணிந்து கொள்ள வேண்டும், கூந்தல் வளர்க்கக்கூடாது, ஏன் வந்து பொட்டு வைக்கக்கூடாது, பூ வைக்கக்கூடாது, ஏன் வந்து ஈவேரா கடைசி வரைக்கும் அந்த அம்மாவுக்கு ஜாக்கெட்டே போட்டு விட்டு இருந்தாரு மணியம்மைக்கு, ஏன் வேற ட்ரெஸ் போட்டிருக்க வேண்டியதானே?
பேண்ட்டு போட்டுக்கணும், பேண்ட்டு போட்டுக்கிட்டு ஸ்டெப் கட்டிக்கணும், பொட்டு வைக்கக்கூடாது. ம் அது மடிசார்.
மணியம்மைக்கு மட்டும் ஏன் அதை போட்டு விட்டுட்டு இருந்தாரு? அவர் என்ன மாற்றத்தை அவங்க வீட்டுல பண்ணிருக்காங்க?
மணியம்மைக்கு மட்டும் மடிசார்.
அதனால இவங்க வந்து வேணும்னே இந்து சமுதாயத்துல குடும்பங்களை அம்மா அப்பா மேல வச்சிருக்கிற மரியாதையை அழிக்கணும் அப்படிங்கிறதா அவங்க நோக்கம். அந்த நோக்கத்துல ஒரு நிகழ்ச்சி வேற நடத்த போறாங்க. அதுல எல்லாம் திராவிட கருத்தியலாளர்கள்லாம் நாங்க போய் கலந்துக்கிறோம் பண்றோம் எல்லாம் சொல்றாங்க. அதனால அது அவங்க ஜனநாயக ரீதியா என்னவோ பண்ணிட்டு போகட்டும். ஆனால் பெரும்பான்மை இந்து மக்களுடைய அந்த உணர்வுகளை, கலாச்சாரத்தை, பண்பாட்டை அழிக்கக்கூடிய வகையிலே அவங்க செயல்பாடுகள், அதற்கு இந்த அரசாங்கத்தை அவங்க ரொம்ப லா லாபகமாக அதை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இதைத்தான் மாற்றணும்னு நம்ம வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம், செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மக்கள் மத்தியில் அந்த ஆன்மீக உணர்வு, சமய உணர்வு இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு. அதனாலதான் இப்ப நிறைய கூட்டங்கள் வருது. நன்றி.